ஓம் நரோ நாராயணாய நமஹ. ஓம் நமோ நாராயணாய நமஹ.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகரில் படிக்காசு புலவருக்கு தங்கக் காசுகளை பரிசாக வழங்கியதால் பொன் வரதராஜன் என்று போற்றப்படும் வரலாற்றுச் சிறப்பு மிக்க ராசிபுரம் ஸ்ரீ பொன் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெற உள்ளது.
ராசிபுரத் திருநகரில் ரத்தினமாய் ஜொலிப்பவனே, பொன்வரதராஜனாக பூவுலகை காப்பவனே, மகா கும்பாபிஷேகம் காணவாரீர் பகத்.
முற்றிலும் கற்களால் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான திருப்பணிகள் இந்த திருக்கோவிலில் நடைபெற்று வருகின்றன.
ராசிபுரத்து ராஜவீதியில் குடிகொண்டாயோ எங்கள் வாசி உயர்த்திடும் வரதராஜ பெருமாளே. பெருந்தேவி தாயார் மன்மகராயர் மகளுடன் கருணை மழை என காட்சி தரும் கார்முகிலே. ராசிபுரத்து ராஜவீதியில் குடிகொண்டாயோ எங்கள் வாசி உயர்த்திடும் வரதராஜ பெருமாளே.
பழமை மாறாமல் நவீன கலை நுணுக்கங்களுடன் மிக பிரம்மாண்டமாக எழுப்பப்பட்டுள்ள இந்த ஆலயம் தற்போது புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது.
மல்லாபுரத்து மண்ணு உதித்த மாமணியே இன்று ராசிபுரத்தை ஆளும் ராஜ கம்பீரமே. வரதராஜபுரமாய் நின்ற எங்கள் வாழ்வாதாரமே, இந்த வையகத்தை காக்க வந்த பொன்வரராஜனே.
கும்பாபிஷேக விழா நெருங்குவதையொட்டி கோவிலின் இறுதி கட்டப்பணிகள் தற்போது மின்னல் வேகத்தில் நடைபெற்று வருகின்றன.
145 ஹோம குண்டங்கள் முழங்கிடவே, விண்ணதிரும் வேதங்கள் வேள்வியில் ஒலித்திடவே, ராசிபுரத் திருநகரில் ரத்தினமாய் ஜொலிப்பவனே பொன்வரராஜனே.
பூவுலகை காப்பவனே, மகா கும்பாபிஷேகம் காணவாரி எம்பெருமான் அருள்மழையில் நனைந்து இன்பம் பெறவே வாரி.
சிற்ப வேலைப்பாடுகள், கற்களில் செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் சிலைகளுக்கான மெருகூட்டும் பணிகள் நிறைவடைந்துள்ளன.
பொன்னகராம் ராசிபுரம் வாழும் புண்ணியனே, பொன் வரதராஜ பெருமாளை சரணமையா.
விழாவின் முக்கிய நிகழ்வான ஹோமங்கள் மற்றும் வழிபாடுகளுக்காக பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன.
பொன்வரதரின் மார்பிலில் உறையும் பொன்னே பெருந்தேவி தாயே, அன்பு பொழியும் உன் திருக்கண்ணால் அஷ்ட ஐஸ்வர்யம் தருவாயே.
திருப்பணிக்குழுவினர் மற்றும் தன்னார்வலர்கள் ஒருங்கிணைந்து கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இரவு பகலாக மேற்கொண்டு வருகின்றனர்.
மல்லாபுரத்து மண்ணில் உதித்த மாமணியே, இங்கு ராசிபுரத்தை ஆளும் ராஜ கம்பீரமே, வரதராஜபுரமாய் நின்ற எங்கள் வாழ்தாராமே, இந்த வையகத்தை காக்க வந்த பொன் வரதராஜனே.
படிக்காசு புலவரின் வரலாற்றோடு தொடர்புடைய இந்த தலம் ஆன்மீக ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீண்ட காலத்திற்குப் பிறகு நடைபெறும் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ராசிபுரத் திருநகரில் ரத்தினமாய் ஜொலிகும்
பொன்வரதராஜ பெருமாளுக்கு
மகா கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் காணவாரீர் எம்பெருமான் அருள்மழையில் நனைந்து இன்பம் பெறவே வாரி.